ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் போன வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கு வந்து காது குத்தும் பர்த்டேவும் நம்ம வந்து ஒன்றா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக அதனுடைய கண்டினியூ வீடியோ தான் இது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். பாப்பாவுக்கு ஆல்ரெடி பட்டுப்பாவாடை சட்டை வந்து எடுத்து தைக்க கொடுத்தாச்சு. ஏன்னா டைலர்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இப்போ உடனே எடுத்து உடனே கொடுத்தோம் அப்படின்னா தைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து போன வாரத்துலேயே நம்ம கொடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா சாரீ எடுக்கலான்னு வந்தேன். இந்த மாதிரி சாரீ இப்போ தான் நம்ம பக்ரீத்துக்கு எடுத்தோம், எல்லாருமே இந்த சாரீ வச்சுருக்கோம். சரி ஓகே, நார்மலாக எதுனா ஒரு சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். ஃபைனலாக ஒரு சாரீ எடுத்திருப்பேன். நான் அதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் காட்டுறேன். அதுக்கடையில் சாரீஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதாவது நான் வந்து பெரிய கடைக்கு வரல, சேட்டு கடை இருக்கும் இல்லையா, அந்த சேட்டு கடைக்கு தான் நான் வந்தேன். ரொம்பவே அழகாக இருக்குது. ஏன் நாம் அங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய கடைகளில் எடுக்கிறத விட இங்கே வந்து பூனம் சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்காக வேண்டி தான். மற்றது எந்த சாரீ நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சாரியெல்லாம் நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டோம், எல்லாமே ஸ்டோனாகவே இருந்துச்சு. இன்னும் எதுனா ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் அந்த சாரியை கட்டிட்டு நம்மளால் வந்துட்டு வேலை எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம பூனம் சாரியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள், ப்ளூ கலரில். ஆனால் நம்ம வந்து பக்ரீத்துக்கு இந்த கலர் வந்து எடுத்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மல் செக்ஷனுக்கு வந்தாச்சு. எனக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலரில் தான் சாரீ எடுத்திருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கம் கம்மல் எடுத்துக்கிட்டேன். அவளுகெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாளுக, இந்த மாதிரி போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நிறைய இருந்துச்சு, அது எங்களுக்கு வேணாங்கவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வளையல் மட்டும் அதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், எனக்கு இந்த வளையல் பிடிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது மக்கானால பல்ல ஈன்னு இழிச்சிட்டு போயிடும். இது பாருங்கள், இந்த வளையல் எடுத்தேன். இது கொஞ்சம் நல்லாவே இருந் இதுவும் அப்படி தான், பட் இருந்தாலும் ரொம்ப இந்த அளவுக்கு இருக்காது. பார்த்தீங்களா, இவ்வளோ தான் நம்ம எடுத்தது. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஹேரு, அதுக்கப்புறம் அதுக்கு முடியில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சில திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக இங்கே வந்து எல்லா வேலையும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து என்ன சாரீ எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த சாரீ தான் நான் எடுத்தேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலரில் தான் ஒரு பதினஞ்சு சாரீ எடுத்தோம். அவ்வளோதான் எடுத்தோம் நாங்கள். இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் இது வந்து நம்ம வந்து வியர் பண்ணோன்னா செம்ம சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் வச்சு பார்த்து தான் வாங்கினேன்.
இன்ஷால்லா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கட்டி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாப்பாக்காண்டி எல்லாருமே துவா செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்துட்டு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல் காமிக்கிறேன். என்னுடைய we video வந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.